வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரின் வாக்குகள் நிராகரிக்கப்படும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. புலமைப்பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்படுமா? பரீட்சை திணைக்களத்திற்கு முன் வெடித்த ஆர்ப்பாட்டம், களத்தில் கலத்தடுப்பு பிரிவினர். சஜித் ஆதரவாளர்களை அச்சுறுத்திய விஜயகலா போலீசில் முறைப்பாடு. மலையகத்தை இனி காங்கிரஸ் தான் ஆளும் அமைச்சர் ஜீவன் சூளுரை. வடக்கு கிழக்கை பிரிக்க முடியாது என்பதை நிரூபித்து தமிழ் பொது வேட்பாளர் நிலாந்தன் சுட்டிக்காட்டு. ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுவரொட்டிகளை அகற்றிய வவுனியா போலீசார். ரணில் விக்ரமசிங்கவிற்கே ஆதரவு யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைச்சுக்கள் அறிவிப்பு. வைத்தியசாலையில் நாற்பது அத்தியாவசிய மருந்துகள் தட்டுப்பாடு. தேர்தல் புறக்கணிப்பு விவகாரம் கஜேந்திரன் எம்பி உட்பட சிலர் பிணையில் விடுதலை.
உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரான ஐத்ரூஸ் முகம்மது இல்யாசின் வாக்குகள் நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு முன்னாள் எம்பி வைத்தியர் ஐத்ரூஸ் முகமது இல்ஜாஸ் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலமானார். இதனையடுத்து உயிரிழந்த ஐத்ரூஸ் முகமது இல்ஜாவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்து K M N Sanjay Sampath ரோமானுக்கு வேறொரு ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் புதியதொரு ஜனாதிபதி வேட்பாளர் நியமிக்கவில்லை. இந்த நிலையில் வாக்குச்சீட்டு மற்றும் வாக்கெடுப்புக்குரிய அனைத்து ஆவணங்களிலும் இறப்பெய்திய ஜனாதிபதி வேட்பாளரின் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பினும் வாக்குச்சீட்டுகளில் காணப்படும் உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரின் பெயருக்கு வாக்களிக்கப்பட்டால் அந்த வாக்கு நிராகரிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதற்கு அமைய நேற்று நூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் நாலாயிரத்து இருநூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்பட மாட்டாது என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார்.
பரீட்சையின் வினாத்தாள் சமூக ஊடகங்களில் பரவியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நேற்று விசேட விசாரணை நடத்தப்பட்டதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள்களிலிருந்து மூன்று வினாக்களை நீக்கி அனைத்து மாணவர்களுக்கும் அந்த மூன்று வினாக்களின் மதிப்பெண்களை சமமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் குறித்த வினாத்தாள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டதாக இதுவரை தெரிய வரவில்லை.
இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று காலை வினாத்தாளை தயாரித்து அதிகாரிகள் சபையுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகிர்ந்து பாடசாலை அதிபரும் ஆறு ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இருந்து மூன்று வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை கணக்கிடுவதற்காக பரீட்சை திணைக்களம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் முதல் பெற்றோர்கள் பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு அவர்கள் கோரிக்கை விடுப்பதுடன் பெற்றோர்கள் சிலர் பரீட்சை திணைக்களத்திற்கு சென்று கடிதம் ஒன்றையும் வழங்கியுள்ளனர். அத்துடன் பெற்றோர்கள் தொடர்ந்தும் போராட்டம் நடத்தி வருவதாகவும் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார பணிகளில் ஈடுபட்ட தன்னையும் ஆதரவாளர்களையும் முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதாக வட்டுக்கோட்டை ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி கிளை அமைப்பாளர் சதாசிவம் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து நேற்றைய தினம் ஊர்காவத்துறை பகுதியில் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டோம். மதியம் மர நிழலில் உணவு அருந்துவதற்காக இளைப்பாறிய நிலையில் அவ்வழியாக காரில் வந்து முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தன்னுடன் வந்தவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார துண்டுகளை வழங்கினார். அப்போது நாங்கள் ஏன் இங்கு நிற்கின்றோம் என்பது தொடர்பில் அவருக்கு தெரியப்படுத்திய நிலையில் கோபமடைந்த விஜயகலா எமது வேட்பாளரை கீழ்த்தரமாக பேசியதுடன் நான் வழங்கிய வேலை வாய்ப்பினை அவர் நிறுத்தியதாக எம்முடன் முரண்பட்டார். அது மட்டுமல்லாது என்னுடன் வந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு தான் பெற்றுத் தருவதாகவும் சஜித் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் எனவும் தெரிவித்தார். இதன்போது ஒரு வேட்பாளரை ஆதரித்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஜனநாயக உரிமை, அதனை நீங்கள் எங்களுக்கு கூற வேண்டிய தேவையில்லை என நான் கூறினேன். அதன் பின் நான் ஊர்காவத்துறை போலீஸ் நிலையத்திற்கு தொலைபேசி மூலமாக நடந்த விவரங்களை தெரிவித்த நிலையில் கோபமடைந்த விஜயகலா சிங்கள மொழியில் என்னை தரைக்குறைவாக பேசியதுடன் என்னை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது என கூறிவிட்டு சென்றார் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜெயிக்கிற பக்கத்தில் நிற்பது வீரம் கிடையாது, நிற்கும் பக்கத்தை ஜெயிக்க வைப்பதே உண்மையான வீரம் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அதனை நாம் செய்து காட்டுவோம். சவாலை ஏற்காது தப்பியோடிய தலைவர்கள் பக்கமல்ல, சவாலை ஏற்று மக்களை பாதுகாத்த தலைவர் பக்கமே நாம் நிற்கின்றோம். மலையகத்தை இனி காங்கிரஸ் தான் ஆளும், வேறு எவரும் இங்கு இருக்க முடியாது எனவும் அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து பூண்டுலோயா நகர மைதானத்தில் நேற்று மாலை மாபெரும் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தோட்டங்களை கிராமங்களாக்கும் திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும்.
அது தொடர்பில் அரசியல் நோக்கில் எதிரணிகளால் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை மக்கள் நம்பக்கூடாது. இது விடயத்தில் மக்கள் சுயமாக சிந்தித்து பார்த்தால் உண்மை தெரியவரும். காணி உரிமைதான் பிரதான பிரச்சினை. அதனை வென்றெடுத்துவிட்டால் அனைவரும் வீடுகளை அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் ஒரே வருடத்தில் வீட்டு பிரச்சினையை தீர்க்க முடியாது. ஆனால் காணி உரிமை கிடைத்துவிட்டால் நிச்சயம் மாற்றம் வரும். சலுகைகள் மூலமல்ல, கல்வி உரிமை வழங்குவதன் மூலம் மலையகத்தில் நாம் நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். சிலர் மலையகத்தின் பெருமையை பற்றி பேசாமல் வறுமையை பற்றி மட்டுமே பேசுகின்றனர். எமக்கு அடையாளம் உள்ளது. அந்த அடையாளத்தை நாம் நிச்சயம் பாதுகாப்போம். நாம் நன்றி உணர்வு உள்ள சமூகம் என்ற அடிப்படையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவோம் என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கை பிரிக்க முடியாது என்பதை தமிழ் பொது வேட்பாளர் நிரூபித்திருக்கின்றார் எனவும் அவருடைய வெற்றி உலகுக்கும் தென்னிலங்கைக்கும் இதை உணர்த்தும் எனவும் அரசியல் ஆய்வாளர் ம நிலாந்தன் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
ஒரு கிழக்கிலிருந்து வேட்பாளரை கொண்டு வந்ததன் மூலம் நாங்கள் வடக்கு கிழக்கு பிரிந்தில்லை என்பதனை நிரூபித்திருக்கின்றோம். அதாவது வடக்கையும் கிழக்கையும் இன்றைக்கு மாற்றத்தின் முகவர்களாக மக்கள் மத்தியில் வலம் வருகின்ற ஜேவிபி சட்ட ரீதியாக பிரித்தது. தவிர நிர்வாக நடைமுறைகளுக்கூடாகவும் நிர்வாக மாவட்ட இணைப்புகளுக்குள்ளாலேயும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. தவிர கிழக்கில் அந்த பிரதேசத்தை மையமாக கொண்டெழும் கட்சிகள் வடக்குக்கு எதிராக செய்யும் பிரதேசங்கள் பிரச்சாரங்களின் மூலமும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்குது. ஆனால் இந்த ஆபத்துகள் எல்லாவற்றையும் கடந்து கிழக்கிலிருந்து வந்த ஒரு வேட்பாளர் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட முடியாது என்பதனை இப்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது நீங்கள் சட்ட ரீதியாக வடக்கு கிழக்கு பிரிக்கலாம், நிர்வாக ரீதியாக பிரிக்கலாம், குடியேற்றங்களின் மூலம் பிரிக்கலாம், வெவ்வேறு உபாயங்களின் மூலம் பிரிக்கலாம். ஆனால் உள்ளுணர்வின் அடிப்படையில், கூட்டுணர்வின் அடிப்படையில், கூட்டு உளவியலின் அடிப்படையில், கூட்டு தமிழ் பிரக்ஞை என்பதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க முடியாது என்பதனை இந்த எங்களுடைய பொது வேட்பாளர் நிரூபித்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கப் போகிற வெற்றியும் வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட முடியாதவை என்ற செய்தியை உலகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் கொடுக்கும் என்று நம்புகிறோம். எனவே தாயக ஒருமைப்பாட்டை பேணுவது, தேசத்தை கட்டியெழுப்புவது, தமிழ் மக்களை கட்சிகளை கடைந்து ஒன்றாக்குவது போன்ற பல்வேறு நோக்கங்களை முன்வைத்து, எல்லாமே ஒரு வரியில் சொன்னால் தேசத்தை கட்டி எழுப்புவதுதான். நாங்கள் இன்றைக்கு சிதறுண்டு போனோம். கட்சிகளால் சிதறடிக்கப்பட்டிருக்கிறோம், கொள்கைகளால் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம், கட்சிக்குள்ளேயே குழுக்களாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றோம், சாதியாக, சமயமாக, ஊர் சங்கங்களாக, பழைய மாணவர் சங்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபைகளுக்குள்ளும் பிளவு, பழைய மாணவர் சங்கங்களுக்குள்ளும் பிளவு, ஆலய அறக்கட்டளைகள் எல்லாம் நீதிமன்றத்தில் நிற்கின்றன. ஒரு வகை ஒரு வகையில் நாங்கள் சிதறடிக்கப்பட்ட மக்களாக காணப்படுகின்றோம். நாங்கள் ஒருவர் மற்றவரை நம்பாத, ஒருவர் மற்றவரை சந்தேகத்தோடு பார்க்கின்ற ஒருவர் மற்றவரை பார்த்து இவர் அவருடைய ஆளாக இருப்பாரோ இவருடைய ஆளாக இருப்பாரோ என்று சந்தேகிக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக மாறிவிட்டோம். ஒருவர் மற்றவரை நம்பாமை என்பதே தேச திரட்சி பலவீனமாக இருக்கிறது என்பதை தான் காட்டுகிறது. ஒருவர் மற்றவரை நம்புகிற ஒரு மக்கள் கூட்டமாக, ஒருவர் மற்றவரை நேசிக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக, ஒரு திரண்ட சக்தியாக தமிழ் மக்களை உருவாக்குவதுதான் தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு.
வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகளை நீக்கும் பணிகளை வவுனியா போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இறுதி பிரச்சாரத்திற்கான நாள் இன்று என்பதால் இன்றிலிருந்து தேர்தல் மற்றும் வேட்பாளர்கள் தொடர்பான பதாகைகள், சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துவது தேர்தல் சட்ட விதிமுறை மீறல் என இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளை நீக்கும் பணிகளை வவுனியா போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இன்று காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் இந்த பணிகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயக்கொடி தலைமையிலான இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் பணிக்காக பத்தாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான சாமிந்த கெட்டியாராய்ச்சி தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இன்று மாவட்ட செயலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் தினத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் தொடர்பாக வேட்பாளர்களின் முகவர்கள், போலீசார், தேர்தல் கண்காணிப்பாளர்கள், ஊடகவியலாளர்கள் உட்பட ஏனைய தரப்புகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதில் மூதூர் தொகுதியிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி மூன்று வாக்காளர்களும், திருகோணமலை தேர்தல் தொகுதியிலிருந்து ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்தி ஐந்து வாக்காளர்களும், சேருவில தொகுதியிலிருந்து எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவித்தார். இதேவேளை வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு உத்தியோகத்தர்களும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு உத்தியோகத்தர்களும் பயன்படுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக யாழ் மாவட்ட கிராமிய கடற்றொழில் அமைப்புகளின் சம்மேளனம் அறிவித்துள்ளது.
இன்று யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே யாழ் மாவட்ட கிராமிய கடற்றொழில் அமைப்புகளின் சம்மேளனம் இவ்வாறு தெரிவித்துள்ளது.
எமது மீனவர்கள் எரிபொருள் பிரச்சனையாலும் எமது பொருளாதாரம் நலிவடைந்து காணப்பட்ட டைமில் எங்களுக்கு உடனடியாக தன் திறமையினால் இந்த நாட்டினை ஒரு நிலைநிறுத்தி மீனவர்களுக்கான எரிபொருளை ஏற்பாடு செய்து தந்திருந்தார். அதன் அடிப்படையிலே எமது மீனவர்களின் வாழ்வாதாரங்கள் பாதி பாதுகாக்கப்பட்டு இன்று மீனவர்கள் ஒரு நல்ல நிலையினை எட்டியிருக்கிறார்கள். அத்தோடு நீண்டகால பிரச்சனையாக இருந்த இந்தியன் இழுவைமடி படகின் அத்துமீறிய செயல்பாடுகள் இன்று எழுபத்தைந்து வீதமாக கட்டுப்படுத்தப்பட்டு எமது மீனவர்கள் தற்போது ஒரு நிம்மதியான தொழில் செய்து வாழ்வாதாரத்தை முற்செல்வதற்கு கொண்டு செல்வதற்கு ஏற்பாடினை செய்து தந்த இந்த ஜனாதிபதி அவர்களை தொடர்ந்தும் எமது நாட்டுக்கு ஜனாதிபதியாக வருவதற்கு எமது மீனவ சமூகம் சார்பாக நாங்கள் முழு ஆதரவினை தெரிவிப்பதற்காகவும் இங்கே இந்த ஏற்பாட்டினை செய்தோம்.
வைத்தியசாலைகளுக்கு தேவையான நாற்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த வருடம் இந்த நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் சுமார் முன்னூறு வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் இதுவரையில் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வெளிப்படையான முறையில் கடுமையான விதிமுறைகளுக்கு உட்பட்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தொடர்ந்தும் வைத்தியசாலைகளுக்கு மருந்துகள் வழங்கப்படும் என சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் விஜயசூரிய தெரிவித்தார்.
தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் ஏனைய சந்தேக நபர்களும் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பு செய்யுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பரப்புரையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இவ்வாறு பரப்புரையில் ஈடுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உட்பட சிலரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றத்தால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் அவர்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அவர்களது சட்டத்தரணிகள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதும் புறக்கணிக்க கோருவதும் சட்டவிரோதம் ஆகாது என்று நீதிமன்றில் வாதிட்டனர். அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரனும் ஏனைய சந்தேக நபர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.
கொழும்பு பதினைந்தில் உள்ள குடியிருப்பு ஒன்றிற்குள் நுழைந்து அதில் வசிப்பவர்களை அச்சுறுத்தி பெருந்தொகை பணத்தை கப்பம் பெற்ற நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் முகத்துவாரம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் ரூபாவை கப்பம் பெற்ற குற்றச்சாட்டிலேயே குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி ப்ளூமெண்டல் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் மற்றும் சார்ஜென்ட் ஒருவரும் கொழும்பு வடக்கு புலனாய்வு பிரிவை சேர்ந்த அதிகாரி ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களாவர். இது தொடர்பான மேலதிக விசாரணையினை முகத்துவாரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாவலமுள்ள மேகொடை வீதியில் சிறிமிதுரவத்த பிரதேசத்தில் பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. மீகொடதெனிய பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் மற்றுமொரு நபருடன் சேர்ந்து தனியார் பஸ் ஒன்றில் ஏறுவதற்கு முயன்ற போது பஸ்ஸின் மிதிப்பலகையிலிருந்து தவறி வீழ்ந்து பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து விபத்தினை ஏற்படுத்திய பஸ்ஸானது சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.